எவ்வளோ தண்ணி பற்றியா, எவ்வளோ அதிகமாக இருக்குது தண்ணி, எவ்வளோ அதிகமான தண்ணி பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி, எந்த அளவுக்கு தண்ணி ஓடுது பாருங்க. முன்னாடி இந்த இடத்துல தண்ணியே இல்லை, தண்ணியே கிடையாது. எந்த அளவுக்கு கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ எவ்வளோ எப்படி தண்ணி இருக்கு இங்கே பாரு. முன்னாடி வந்து இந்த இடம் உள்வாங்கி கிடந்துச்சு, உள்ளே போயிருந்துச்சு, தண்ணி உள்ளே போயிருந்துச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு பாரு. இந்த பாரு, நான் அந்த அண்ணன் குளிக்கிறாரு பாரு. எவ்வளோ ஆழத்தை பற்றியா, எவ்வளோ ஆழத்தை பாரு, எவ்வளோ தண்ணி இருக்கு பாரு. சைதியா இங்கே பாரு, தண்ணி எதிர்க்க வருது பாரு. தண்ணி தண்ணி எது வரைக்கும் வருது பாரு. உப்பு கேட்குது. ஆமாம், உப்பு கேட்க தான் செய்யும். எங்கே சவுண்டு
அந்த போட்டு ஓடுறாங்க பாருங்க ரெண்டு பேரு.
போட்டு ஓட்டுறாங்களா? சந்தோஷமா இருக்காரு பாரு அவரு.
எடு.
ஆடாடா, எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு
ஆடிய தலைவர்
அவர். எவ்வளோ ஆடுற சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ சந்தோஷமா இந்த கோயித்தில்.
கிட்ட போய் எடுக்கணுமா? கிட்ட போய் எடுங்கிறாரு போங்க. அங்க பாரு, லுங்கி டான்ஸ் அடிக்கிறாரு பாரு. அங்க ஒரு கிட்ட போய் எடுக்கல. ஆக்கா இங்க போய் எடுங்க.
இந்த அங்கே ஒரு குடுப்பா அடிச்சுக்க, அந்த குடுப்பு.
ஊராஜ.
சிலா என்னப்பா கடல்ல நிற்கிறீங்களா? ஆ வஜுலா, தண்ணி ஓவரா இருக்குல்ல இன்னைக்கு? ஓவர் அதிகம் அதிகம் வந்துருச்சுப்பா. ஆமா ஆமாம்மா, இதில் சூப்பராக குளிக்கலாம். தண்ணி நல்லா இருக்கு பாரு, தண்ணி நல்லா இருக்கு பாரு. அதான் வாடை இல்லை, வாடை இல்லை, நல்லா இருக்கு தண்ணி, நல்லா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாரு தண்ணி. இருந்த இடம் எப்படி இருக்கு பத்தியா? அந்த இடம் நிறைய தண்ணியே இல்லாம இருந்துச்சு, உள்ள போயிருந்துச்சு. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு பத்தியா? எந்த அளவுக்கு தலை, எந்த அளவுக்கு அலை அடிக்குது பாரு. அதில் குளிக்கிறதுலாம் பாரு, எவ்வளோ அரட்டை அடிச்சு குளிக்கிறாங்க. இந்த இடம் தண்ணி கம்மியா இருந்ததுப்பா. அடி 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 செய்தியா இங்க பாரு, தள்ளி வந்து வேலைக்கு வை. அந்த பக்கம் திரும்பிக்க, அந்த பக்கம். ஆ.
மறந்துட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க, கவலையை மறந்து சந்தோஷமாக இருக்காங்க பத்தியா? இதான் ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்க, எவ்வளோ அழகாக விளாட்றாங்க பாருங்க. நல்லா இருக்கா? மீன் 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 போகிறாங்க. அங்கே பாரு, அங்கே பாரு, சைடு அங்கே பாரு, அங்கே பாரு, மீன் போகிறான் பாரு.
போர்பா.
என்ன செய்ய, என்ன பண்ண செய்ய? நீ என்ன சொல்ல வர?
போட்டுருவோம். ஏன் ஆட்டாத ஈரமா இருக்கு. எங்கயா
யாரு?
இப்படியே நடக்க தானே போகுது.
வஜுலா குளிச்சுட்டு வந்துட்டாரு. குளிச்சுட்டு வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறாரு. காயில் நின்று வஜுலா அவருக்கு காணும் காஞ்ச உடனே அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா. காயிட்டு வந்துட்டு காஞ்ச வண்டி தான் கொஞ்சம் தெரியும் மூஞ்சிலாம்.
அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டோண்ணா. எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா? அருமையான காற்று அடிக்குது. சையது வந்து டெலிஃபோன் பார்க்குறாரு. சைதே சைதே என்ன ஆகிற?
போன மாசம் வந்து தண்ணி கிடையாது, இந்த மாசம் தண்ணி அதிகம்.
பாருங்க, போன மாதம் நாங்கள் வந்தோம், ஒரு கூட்டம் இல்லை. இந்த இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா?
குளிக்கிறாங்க.
அதை எல்லாம் குளிக்கிறாங்க, என்னென்ன செய்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்திருக்காங்க பாருங்கள்.
இந்த மாதம்லாம் வரவே முடியாது, டிராஃபிக் ஆகும்.
அடுத்த மாதம்லாம் எங்களால் வர முடியாது. இருந்தாலும் எப்படி எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்க. அப்பா அங்கே பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, ஏகப்பட்ட மக்கள் உள்ள ஃபுல்லாக மக்களாக தான் இருக்கும். என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க
இது வந்து சின்ன சாமி
பாருங்க. என்னது?
கையில கட்டி வச்சு அதான் நம்ம இந்த மாதிரி தான் எடுத்துட்டு வரணும்.
யாரு
அடுத்த தடவை கையில ஜாலியாக இருக்கும்.
கையில் எடுத்து சூப்பராகல. இப்போ எவ்வளோ
முட்டை கட்டிட்டு குளிக்கலாம், கொஞ்சம் தூரமா போகலாம்.
நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
என்கிட்ட பழைய கிளி ஒன்று இருக்கு.
எல்லாம் டிக்டாக். அஜய் அஜய் பாரு பாருங்க பாரு.
தண்ணி வேணுங்க குடிக்கிறதுக்கு.
ஆ
தண்ணி தண்ணி பாட்டில்.
தண்ணி வேணுமா?